வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் தூய மல்லி அரிசி அப்படின்ற நம்ம பாரம்பரியமான ஒரு அரிசி வகை, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்த ஒரு அரிசி தான். இந்த தூய மல்லி அரிசியை தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல தூய மல்லி அரிசி அப்படின்றதுல நார் சத்து அதிகமாக இருக்குது. இந்த நார் சத்து அப்படின்றது என்ன செய்யும்னா, நம்ம ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனால் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏற்கனவே நீரிழிவு இருக்குது, உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் தூயமல்லி அரிசியை உங்கள் அன்றாட உணவில் வெள்ளை அரிசிக்கு பதிலாக அடிக்கடி சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும், அதிகமாகாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இன்சுலின் உற்பத்தியையும் சீராக வைக்கக்கூடிய தன்மை இந்த அரிசியில் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதால நீரிழிவு நோயே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தூயமல்லி அரிசியையும் உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். இந்த தூயமல்லி அரிசியோட ஒரு ஸ்பெஷல் குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நரம்புகளை நல்லா வலுவடைய செய்து பிற்காலத்தில் நரம்பு தளர்ச்சி, பார்க்கின்சன் மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். அந்த அளவுக்கு நம்ம நரம்புகளை நல்லா வலுவடைய செய்யும். இதோட மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடம்புல பித்தம் அதிகமாயிடும். பித்தம் அதிகமான காரணத்தினால தலை சுத்தல், மயக்கம், வாந்தி இல்லை குமட்டல் ஏற்படும் இல்லையா? நம்ம உடம்புல பித்தம் எப்போவுமே அதிகமாகாமல் கரெக்டான அளவில், சீரான அளவில் வைத்து பராமரிக்கிறதுக்கும் இந்த அரிசி வகை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த தூயமல்லி அரிசியில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி ஊட்டச்சத்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகமாக்கிடும். நோய் எதிர்ப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மியாகும். இந்த தூயமல்லி அரிசியில் ரொம்ப முக்கியமான ரெண்டு ஊட்டச்சத்து ஒன்றா இருக்குது. அது என்னன்னா, ஒன்று புரதம், இன்னொன்று கால்சியம் அப்படின்ற ஊட்டச்சத்து. இந்த புரதம் கால்சியம் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து இருக்கிறதால வளர்கிற குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்கள், அப்படி இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்காங்க இல்லையா, உடற்பயிற்சி செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய புரோட்டீன் இந்த கால்சியம் ரெண்டுமே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேவையான ஒன்று. குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும். ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கவங்க இல்லை கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த உடல் உடம்புக்கு தேவையான அந்த ஒரு எனர்ஜி, ஸ்டாமினாவை இது அதிகமாக கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு அரிசி வகை. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா வளர்கிற குழந்தைகளுக்கு அவங்களோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி முதற்கொண்டு எல்லாத்துக்குமே ரொம்ப தேவையான இந்த புரோட்டீன், கால்சியம் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து அதிக அளவில் இருக்கிறதால கண்டிப்பாக வளர்கிற குழந்தைகள்லேருந்து ஸ்போர்ட்ஸ் லைனில் எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான ஒரு உணவு இது. இதோட மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமாக உடல் எடை எப்போவுமே அதிகமாகாமல் ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா பாரம்பரியமான எல்லா அரிசி வகை, சிவப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சீரக சம்பா, பூங்கார் அரிசி, இப்படி எல்லாமே, கருடன் சம்பா அரிசி எல்லா வகையான அரிசியையும் வெள்ளை அரிசிக்கு மாற்றா ஒரு ஒரு நாள் ஒரு அரிசியை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வாங்க. இந்த ஒவ்வொரு அரிசி பற்றியும் நான் தனியாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். வீடியோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் இந்த தூயமல்லி அரிசி அப்படின்றது நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தும், உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா உடல் எடை எப்போவுமே அதிகமாகாமல் ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த இரும்பு சத்து அப்படின்றது ரத்த சோகை வராமல் தடுக்கும். ஹீமோகுளோபின் எப்போவுமே கம்மியாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும். நம்ம ரத்தத்தில் ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா எப்போவுமே சீராக வைக்கும். இதோட மட்டும் கிடையாது, இதில் நார் சத்து அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த நார் சத்து என்ன செய்யும்னா உடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அஜீரண பிரச்சனை, கேஸ்ட்ரைட்டிஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதனால் தூய மல்லி அரிசி தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கறதையும் ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. Thank you.